மின்னும் நீல அலைகளுக்கு அடியில் ஒரு வசதியான பவளக் குகையில் லைலா என்ற சிறிய ஆக்டோபஸ் வசித்து வந்தது. லைலா கடலில் மிகப்பெரிய கடல் உயிரினமும் அல்ல, வேகமான உயிரினமும் அல்ல. ஆனால் அவளுக்கு மிகப்பெரிய இதயமும் பிரகாசமான யோசனைகளும் இருந்தன. லைலாவுக்கு எட்டு அசையும் கைகள், இரண்டு வினோதமான கண்கள், பதட்டமாக இருக்கும் போதெல்லாம் ஊதா நிறமாக மாறும் பழக்கம் இருந்தது. இன்று அவள் மிகவும் ஊதா நிறத்தில் இருந்தாள். ஏன்? ஏனென்றால் நாளை மகா பெருங்கடல் அணிவகுப்பு. அதற்கு முன்பு லைலா இவ்வளவு கடல் உயிரினங்களுக்கு முன்னால் இருந்ததில்லை. வா லைலா! சீலா நட்சத்திர மீன் உற்சாகப்படுத்தியது. நீ இந்த வாரம் முழுவதும் உன் ரிப்பன் சுழற்றுவதை பயிற்சி செய்துள்ளாய். ஆனால் நான் என் கை தடுமாறி விழுந்தால் என்ன செய்வது? லைலா கிசுகிசுத்தாள். எல்லோரும் என்னை பார்த்து சிரித்தால் என்ன செய்வது? அப்போது டில்லி என்ற சிறிய ஆமை நீந்திச் சென்றது. லைலா, நான் ஒரு கடல் ஓட்டில் சிக்கிக் கொண்டபோது நீ என்னை திருப்ப உதவியதை நினைவில் கொள்கிறீர்களா? ஆமாம், லைலா தலையசைத்தாள். வாலி திமிங்கலம் தனது பாடலை இழந்தபோது அதை கண்டுபிடிக்க நீ உதவியபோது? நான் அப்படித்தான் நினைக்கிறேன். நீ ஏற்கனவே ஒரு ஹீரோ, லைலா, சீலா சொன்னாள். உனக்கு இன்னும் அது தெரியாது. மறுநாள் காலை ஒவ்வொரு பாறை மற்றும் பாறையிலிருந்தும் கடல் உயிரினங்கள் கிரேட் ஓஷன் அணிவகுப்பை காணக்கூடின. ஜெல்லிமீன் ஜக்லர்கள், நண்டு நடனக் கலைஞர்கள் மற்றும் ஒரு டால்பின் இசைக்குழு கூட இருந்தது. பின்னர் லைலா ஓர் ஆழ்ந்த மூச்சுடனும் சுழலுடனும் வந்தாள். அவளது எட்டு கைகளும் நீரோட்டத்தில் கடற்பாசி போல சுழன்று நடனமாடின. அவளது வண்ணமயமான ரிப்பன்கள் சூரிய ஒளியில் மின்னின. அவள் சுழன்று, பாய்ந்து, பாய்ந்து குதித்தாள். கூட்டம் உற்சாகப்படுத்தியது. இறுதியில் லைலா குனிந்து ஒரு சிறிய ஊதா நிறமாக மாறினாள். நீ அற்புதமாயிருக்கிறாய் என்று டில்லி சந்தோஷத்தில் அழுதாள். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் என்று லைலா சிரித்துக்கொண்டே சொன்னாள். அன்று முதல் லைலா பவளக் குகையில் வாழ்ந்த சிறிய ஆக்டோபஸ் மட்டுமல்ல, அவள் துணிச்சலான ஆக்டோபஸ். அவள் பயம் மீண்டும் ஓர் அற்புதமான செயலை தடுக்க ஒருபோதும் அவள் அனுமதிக்கவில்லை.